அனைவருக்கும் வணக்கம். ஜிகே ரியல் எஸ்டேட் அண்ட் ப்ராப்பர்ட்டியில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பூமி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட் இருக்கக்கூடிய ஒரு அருமையான விவசாய நிலம் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து நம்ம தாராபுரம் போகிற மெயின் ரோட்டில் கரெக்டாக பெதப்பம்பட்டி, பெதப்பம்பட்டிக்கு முன்னே ஸ்டாப் பார்த்தீங்கன்னா கொங்கால் நகரம். கொங்கால் நகரத்துலேருந்து தெற்கு சைடு வந்தீங்கன்னா கோழிக்குட்டை அப்படின்ற ஊர் இருக்கும். ஊர் தொட்ட மாதிரியே இந்த பூமி அமைஞ்சிருக்கு. ஊர்லேருந்து மூணாவது பூமியாக இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த பூமிக்கு வழித்தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளேருந்து வடக்கு நோக்கி ஒரு பஞ்சாயத்து ரோடு வரும். அந்த ரோட்லேருந்து இருபது அடி தடம் டேரெக்டாக ஸ்ட்ரைட்டாக உள்ள லேண்டுக்கு உங்களுக்கு தடம் கொடுத்துட்றாங்க. பூமியும் பார்த்தீங்கன்னா நல்லா மட்டமான சமமான பூமி. இந்த பூமிக்கு தண்ணீர் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி போர்வெல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈபி தனியாக உங்களுக்கு five HP free service வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் கூ கிணத்துலையும் கூட்டுத்தண்ணி பாத்தியும் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. நல்ல ஒரு அருமையான பூமி. நம்ம பூமி தொட்ட மாதிரியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எல்லாமே தென்னை மரங்கள் வச்சு த தோப்பாக வச்சுருக்காங்க. நம்ம எடுத்து தென்னை மலைகள் போட்டு நல்லா ஒரு பெரிய தோப்பு உருவாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு அழகாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு நீங்கள் அழகாக வீ ஊரும் பக்கத்துலேயே இருக்கிறனால இங்கேயே ஸ்டே பண்ணிக்கலாம். நம்ம இடத்து பக்கத்துலேயே வீடுகளும் நிறைய இருக்குது. இந்த பூமியிலேருந்து கரெக்டாக ஒரு எட்நூறு மீட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ கால்நடை மருத்துவக் கல்லூரி ஒரு ஐம்பது ஏக்கரில் கட்டியிருக்காங்க. நல்லா ஏரியா டெவலப் ஆகிடுச்சு. ஃப்யூச்சருக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வச்சாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மொத்தமாக இந்த ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்டில் பாதி பாதி பிரித்து வாங்குறதுனாலும் நீங்கள் பிரித்து வாங்கிக்கலாம், பிரிச்சும் கொடுத்துருவாங்க. இந்த பூமியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் கேட்டிருக்காங்க. பூமியை விசிட் பண்ணுங்க. இடம் பிடிச்சிருந்தா அப்படின்னா நம்ம சிட்டிங்கில் பேசும்போது இதுலேருந்து அனுசரித்து பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த பூமியோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த பூமியை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு contact பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட தோட்டம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு contact பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.